எழுநூற்று ஒன்றிலிருந்து ஸ்தூத்திர பலிகள் எண்ணூறு வரை எம்மை நினைக்கிற கர்த்தாவே ஸ்தூத்திரம் எங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்கிறவரே ஸ்தூத்திரம் எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின கர்த்தாவே ஸ்தூத்திரம் எங்களை உமது சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர் ஸ்தூத்திரம் உமது பேரின்ப நதியினால் எமது தாகத்தை தீர்க்கிறீர் ஸ்தோத்திரம் வரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி இரட்சிக்கிறீர் ஸ்தூத்திரம் எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுகிறீர் ஸ்தூத்திரம் எங்கள் சத்துருக்களினின்று இரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர் ஸ்தூத்திரம் வெள்ளியை புட்டமிடுவது போல எங்களை புட்டமிட்டீரே புட்டமிடுகிறவரே ஸ்தூத்திரம் எங்கள் நுகத்தடியை முறித்த கர்த்தரே ஸ்தூத்திரம் உமக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிக்கிறவரே ஸ்தூத்திரம் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுகிறவரே ஸ்தூத்திரம் உமது அடியாரின் பிள்ளைகள் தாபரித்திருப்பார்கள் ஆகவே உமக்கு ஸ்தூத்திரம் உமது அடியாரின் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும் ஆகவே ஸ்தூத்திரம் உம்முடைய கிருபை உமக்கு பயந்தவர்கள் மேலும் உம்முடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் என்றென்றைக்கும் உள்ளது ஆகவே ஸ்தூத்திரம் பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ உமக்கு பயப்படுகிறவர்கள் மேல் உம்முடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாயிருப்பதற்காய் ஸ்தூத்திரம் தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குவது போல் கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறீர் ஆகவே ஸ்தூத்திரம் எண்களுடைய பாவங்களுக்கு தக்கதாய் செய்யாமலிருப்பதற்காய் ஸ்தூத்திரம் எங்களுடைய அக்கிரமங்களுக்குத்தக்கதாய் சரிக்கட்டாமலுமிருப்பதற்காய் ஸ்தூத்திரம் மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நீர் எம்முடைய பாவங்களை எம்மை விட்டு விலக்கினதற்காய் ஸ்தூத்திரம் எங்களுக்காக எங்கள் கிரியைகளை எல்லாம் நடத்தி வருகிறவரே ஸ்தூத்திரம் தம்முடைய ஜனத்திற்கு பெலனையும் சத்துவத்தையும் அளிப்பவரே ஸ்தூத்திரம் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பவரே ஸ்தூத்திரம் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைத்திருக்கிறீர் ஆகவே ஸ்தூத்திரம் தம்முடைய ஜனத்திற்காய் ஒரு கொம்பை ஆயத்தப்படுத்தி இருப்பதற்காய் ஸ்தூத்திரம் தமது மந்தையை விசாரிக்கிறவரே ஸ்தூத்திரம் தமது மந்தையை யுத்தத்திலே சிறந்த குதிரையாய் நிறுத்துகிறவரே ஸ்தூத்திரம் வல்லமையுள்ள உம் சத்தத்திற்காக ஸ்தூத்திரம் மகத்துவமுள்ள உம் சத்தத்திற்காக ஸ்தூத்திரம் கேதுரு மரங்களை முறிக்கும் உம் சத்தத்திற்காக ஸ்தூத்திரம் அக்கினி ஜுவாலையை பிளக்கும் சத்தத்திற்காக ஸ்தூத்திரம் வனாந்தரத்தை அதிரப் பண்ணும் சத்தத்திற்காக ஸ்தூத்திரம் வெண்மான்களை ஈனும்படி செய்யும் சத்தத்திற்காக ஸ்தூத்திரம் இரட்சிக்கும் உமது வலதுகரத்திற்காக உமது புயத்திற்காக ஸ்தூத்திரம் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கும் உம் கண்களுக்காக ஸ்தூத்திரம் உம்முடைய முகப் பிரகாசத்துக்காக ஸ்தூத்திரம் கொள்ளையுள்ள பர்வதங்களை பார்க்கிலும் பிரகாசம் உள்ளவரே ஸ்தூத்திரம் வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவரே ஸ்தூத்திரம் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரே ஸ்தூத்திரம் தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அடைக்கலமானவரே ஸ்தூத்திரம் உண்மையானவனை தற்காப்பவரே ஸ்தூத்திரம் இடும்ப செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிக்கிறவரே ஸ்தூத்திரம் இருதயங்களை உருவாக்கி செயல்களை எல்லாம் கவனிக்கிறவரே ஸ்தூத்திரம் அவனவன் செய்கைக்குத் தக்கதாய் பலனளிக்கிறவரே ஸ்தூத்திரம் தமக்கு பயந்தவர்களைச் சூழ பாளையமிறங்கி விடுவிக்கிறவரே ஸ்தூத்திரம் உமது நாமத்துக்குப் பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்குத் தந்ததற்காய் ஸ்தூத்திரம் ஒருங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு சமீபமாயிருக்கும் கர்த்தரி ஸ்தோத்திரம் நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை இரட்சிக்கிறீர் ஸ்தூத்திரம் நீரே காரியத்தை வாய்க்கப் பண்ணுகிறீர் ஸ்தூத்திரம் வல்லமை தேவனுடையது என விளம்பினீர் ஸ்தூத்திரம் ஜெபத்தை கேட்கிறவரே உமக்கு ஸ்தூத்திரம் மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் ஆகவே உமக்கு ஸ்தூத்திரம் முழங்கால் யாவும் முடங்கும் நாவு யாவும் தேவன் என்று அறிக்கை பண்ணுமாகவே உமக்கு ஸ்தூத்திரம் கர்த்தாவே உமது கிரியைகளினால் பூமி திருப்தியாயிருக்கிறது ஸ்தூத்திரம் பூமி உம்முடைய பொருட்களினால் நிறைந்திருக்கிறது ஸ்தூத்திரம் கர்த்தாவே நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர் ஸ்தூத்திரம் தேவரீர் நீர் பூமியை விசாரித்து அதற்கு பாய்ச்சுகிறீர் ஸ்தூத்திரம் தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் பூமியைச் செழிப்பாக்குகிறீர் ஸ்தூத்திரம் பூமியின் பயிரை ஆசீர்வதிக்கிறீர் ஸ்தூத்திரம் பூமி உம்முடைய காருணியத்தால் நிறைந்திருக்கிறதற்காக ஸ்தூத்திரம் உன்னதமானவருடைய வலக்கரத்தில் உள்ள வருஷங்களுக்காக ஸ்தூத்திரம் வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர் ஸ்தூத்திரம் உம்முடைய பாதைகள் நெய்யாய் பொழிவதற்காக ஸ்தூத்திரம் உம்மிடத்தில் உள்ள ஜீவ ஊற்றுக்காக ஸ்தூத்திரம் மகா ஆழமாக இருக்கும் உம் நியாயங்களுக்காக ஸ்தூத்திரம் மகா ஆழமான உம் யோசனைகளுக்காக ஸ்தூத்திரம் ஆராய்ந்து முடியாத உம் மகத்துவத்திற்காக ஸ்தூத்திரம் மகத்துவம் உள்ள உம் கிரியைகளுக்காக ஸ்தூத்திரம் பர்வதங்கள் போலிருக்கும் உம் நீதிக்காக ஸ்தூத்திரம் வானத்துக்கும் பூமிக்கும் மேலான உம் மகிமைக்காக ஸ்தூத்திரம் வானங்களில் விளங்கும் உம் கிருபைக்காக ஸ்தூத்திரம் மேகங்கள் பரியந்தம் எட்டுகிற சத்தியத்திற்காக ஸ்தூத்திரம் மனுபுத்திரர் வந்தடையும் உம் செட்டைகளின் நிழலுக்காக ஸ்தூத்திரம் ஆயிரம் பதினாயிரமான தேவனுடைய இரதங்களுக்காக ஸ்தூத்திரம் மேகங்களை இரதமாக்கிக் காற்றின் செட்டைகளின் மேல் செல்லுகிறவரே ஸ்தூத்திரம் வானங்களை திரையைப் போல் விரித்திருப்பவரே ஸ்தூத்திரம் நட்சத்திரங்களை எல்லாம் எண்ணி அவைகளைப் பேரிட்டு அழைக்கிறவரே ஸ்தூத்திரம் உமது அறிவு அளவில்லாதது ஆண்டவரே ஸ்தூத்திரம் உம்முடைய காருணியம் பெரியது ஆண்டவரே ஸ்தூத்திரம் உமது செளந்தரியம் பெரியது ஆண்டவரே ஸ்தூத்திரம் உம்முடைய இரக்கங்கள் மகா பெரியது ஸ்தூத்திரம் உமது கிருபை பெரியது ஆண்டவரே ஸ்தூத்திரம் பக்கட்காலத்தில் கிருபையைக் கட்டளையிடுவதற்காய் ஸ்தூத்திரம் ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது ஆகவே ஸ்தூத்திரம் கிருபையையும் மகிமையை அருளுபவரே ஸ்தூத்திரம் தேவனே உமது கிருபை எவ்வளவு அருமையானது ஸ்தூத்திரம் தேவனே உமது கிருபை என்றும் உள்ளது ஸ்தூத்திரம் நாங்கள் நிர்மூலமாகாமலிருப்பது உம் கிருபையே ஸ்தூத்திரம் காலைதோறும் உம் கிருபைகள் புதியவைகளாயிருப்பதற்காய் ஸ்தூத்திரம் கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறவரே ஸ்தூத்திரம் தேவரீர் நீர் செய்த உபகாரங்களுக்காக ஸ்தூத்திரம் கர்த்தாவே மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர் ஸ்தூத்திரம் நீர் பராக்கிரமத்தை அணிந்து அதை கச்சையாக கொண்டிருக்கிறீர் ஸ்தூத்திரம் ஒளியை வஸ்திரமாகத் கொண்டிருக்கிறீர் ஸ்தூத்திரம் தம்முடைய தூதர்களை காற்றுகளாகச் செய்பவரே ஸ்தூத்திரம் தவனமுள்ள ஆத்துமாவை திருப்தியாக்குபவரே ஸ்தூத்திரம் வசியுள்ள ஆத்துமாவை நன்மையால் நிரப்புகிறவரே ஸ்தூத்திரம் தமது வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறவரே ஸ்தூத்திரம் கர்த்தாவே உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களுக்காக ஸ்தூத்திரம் சிறுமையிலும் எனக்கு ஆறுதலாயிருந்த உம் வசனத்திற்காக ஸ்தூத்திரம்